Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் மாறி மாறி விஜயை திட்டுறது, இனி விஜய் கூட சேரவே கூடாது, பேசவே கூடாது, டிவோர்ஸ்க்கு நாளைக்கு போய் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சாரதா சொன்னது, இது எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, டிவோர்ஸ் வரைக்கும் எதுக்குமா போகணும் அப்படின்னு, டிவோர்ஸ் வாங்கணும் தானே, டிவோர்ஸ் பேப்பரில் அந்த பையன் கையெழுத்து வாங்கலைங்கிறதுக்காக மானம் கெட்டு போய் நம்மளும் அதை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கணுமா, கழுத்தில் இருக்கிற தாலியை கலட்டணும்னா கண்டிப்பாக டிவோர்ஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. மா நான் சொல்கிறத கேளு மாம்னு, இல்லை இதுக்கு மேலே நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காவேரி பயங்கர கோவத்தில் இருந்தாங்க ஏற்கனவே. அந்த நேரம் பார்த்து நம்ம வெண்ணிலா பார்த்தீங்கன்னா அவங்கள காவேரியை தேடி வீட்டுக்கு வராங்க. அங்கே வரும்போது காவேரி ரொம்ப சோர்வாக படுத்துக்கிட்டே இருக்காங்க. எக்ஸிபிஷனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இன்னும் எந்திரிக்காமல் இருந்தால் எப்படி, 9 மணிக்கு அங்கே போனால் தானே அப்படின்னு சொல்லி சாரதா வந்து அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது வெண்ணிலாவை பார்த்த உடனே அவங்க பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே எதுக்குமா வந்த, உன் பங்குக்கு ஏதாவது பேசிட்டு போகிறதுக்கு வந்தியா அப்படின்னு. காவேரி இல்லைங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யாரும் இங்கே இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து வெளியே போயிரு, நான் அவமானப்படுத்துறதுக்கு முன்னாடி அப்படின்னு சாரதா கத்துறாங்க. யாரு அப்படின்னு காவேரி வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. வெண்ணிலாவை பார்த்த உடனே ஒரு மாதிரி எல்லாரையும் பார்த்துட்டு வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், பட் இதை பற்றி பேச வேண்டிய ஆள் நான் இல்லை, நீங்கள் என்கிட்ட இதெல்லாம் பேச தேவையில்லை, நீங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கேயே பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கிளம்ப சொல்கிறாங்க. தெரியும்டி, நீ இப்படி தான் பேசுவேன்னு தெரியும் அப்படின்றாங்க. ஹலோ, எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம காவேரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இவளுக்கு வாங்க போங்கன்னு மரியாதை வேற கேடா அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. என்ன ஓவராக பேசுகிறீங்க எல்லாரும், நீ வந்து பாதியில் வந்தவன்னு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, விஜய்கிட்ட இருக்கிற பணத்துக்காக கான்ட்ராக்ட் மூலமாக கல்யாணம் பண்ணிட்டு தானே வந்தேன், நீ பணம் வாங்கிட்ட, ஒரு வருஷம் நடிச்சு முடிச்சுட்ட, தாலியை கழட்டி கொடுத்துட்டு டிவோர்ஸ் கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, எதுக்குடி என் வாழ்க்கையில் இந்த மாதிரி நுழைஞ்சி எங்களை கஷ்டப்படுத்துகிற அப்படின்றாங்க. யார் யார் வாழ்க்கையில் நுழைஞ்சு கஷ்டப்படுத்துகிறா ஆ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பேசுகிறாரு. உடனே கங்கா இருந்துட்டு, எங்க நீங்கள் சும்மா இருங்க, காவேரி பேசட்டும் அப்படின்றாங்க. காவேரி வந்து ஸ்டார்டிங்கில் எதுவுமே பேசுறதில்ல. இங்கே பாருங்கள், இந்த விஷயம்லாம் இங்கே பேச வேண்டிய அவசியமே இல்லை, நீங்கள் எங்கே பேசணுமோ அங்கே பேசிக்கோங்க, என்ன விஜய் கூடவா நான் இருக்கேன், நான் விலகி தானே இருக்கேன், எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் கிட்ட பேசுறதுக்கு தான் நீ விட மாட்டியே அப்படின்னு. நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. நேற்று எங்கே போயிருந்தா அவர் கூட அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது விஜய் கூட அவங்க ஃபார்ம் ஹவுஸ் போயிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம். அது தெரியாததுனால திரு திருன்னு முழிக்கிறாங்க காவேரி. ஃபார்ம் ஹவுஸ்க்கு தானே போயிருந்தேன், ஊருக்கு வந்து நீ விஜய் கூட இருந்து விலகி இருக்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நீ திருட்டுத்தனமாக அவரை மீட் பண்ணி பேசிக்கிட்டு கொஞ்சம் கொலவிக்கிட்டு இருக்க, அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கேட்ட உடனே பயங்கர ஷாக் எல்லாருக்குமே. என்னடி அவ சொல்கிறது அப்படின்றாங்க சாரதா. மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அடிக்கிறதுக்கு போகிறாங்க. மா யார் முன்னாடி என்ன பண்ணுற அப்படின்னு கங்கா திட்டுறாங்க சாரதாவை. வெண்ணிலா முன்னாடி காவேரி அடிக்கிறதா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இருங்க, நான் போனதுக்கப்புறம் உங்களோட கச்சேரியெல்லாம் ஆரம்பிச்சுக்கோங்க, நான் ஒரு விஷயத்தை தான் சொல்ல வந்தேன். விஜய் கூட கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே பணத்துக்காக தான். பணம் வாங்கிக்கிட்ட, ஒரு வருஷம் நடிச்சும் கொடுத்துட்ட, கிளம்பி வந்துட்ட, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த தாலி உன் கழுத்தில் இருக்கணும் அப்படின்னு தாலியை பிடிச்சி பேசுகிறாங்க. தாலியிலேருந்து கையை எடுங்க அப்படின்னு வெண்ணிலாவை கிட்ட டீசெண்டாக தான் பேசுகிறாங்க காவேரி. ஆனால் நம்ம வெண்ணிலா இருந்துட்டு பிடிச்சி இழுக்கிறாங்க. அதை அதாவது அறுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க, பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி இருந்துட்டு பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. எடு கையன்னு சொன்னேன் அப்படின்ட்டு. என்னடி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கா இவ எதுக்கு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தா, இந்த அட்ரஸ் உனக்கு எப்படி தெரியும், முதல்ல வெளியே போ, நான் ஏதாவது பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியே போயிரு ஆத்திரத்தில் அப்படின்னு சொல்லி கரண்டி வேற கையில் வச்சுட்டு இருக்காங்க நம்ம சாரதா. அதுக்கப்புறம் மா இருமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? விஜயும் நானும் சேர்ந்து வாழ போகிறோமாங்கிறது தானே? ஆமாம், நாங்கள் சேர்ந்து வாழ போகிறோம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி முடிச்சுட்டு என்னை வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு, போதுமா இல்லை வேறு ஏதாவது வேணுமா? மா உனக்கும் சொல்கிறேம்மா, நான் விஜய் கூட தான் வாழ போகிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் இல்லை யார் சொன்னாலுமே இனி நான் வந்து அதுலேருந்து மாற போகிறதா இல்லை, விஜய் தான் என் புருஷன். ஆனால் வெண்ணிலாவோட விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அவங்களுக்கும் ஏதாவது ஒன்று வேணும்ல, அவங்க லைஃபுக்கு ஒரு பிடிப்பு வேணும்ல, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெண்ணிலாவை அங்கேருந்து அனுப்பிட்டு நான் வந்து கூப்பிட்டு போகிறேன். நான் அங்கே போகும்போது எனக்கு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் என்னை இங்கே விட்டுட்டே போயிருக்காரு, இல்லாட்டினா உங்ககிட்ட வந்து சண்டை போட்டு என்னை கூட்டிகிட்டு போயிருந்திருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதா மட்டும் இல்லை, எல்லாருமே ஒரு மாதிரி அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க காவேரி பேசுகிறத கேட்டு. வருவ, இன்னைக்கோட உன் கதையை முடிக்கிறேன், நீ விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு விஜயை விவாகரத்து பண்ணணும். நீங்கள் விவாகரத்து பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் நாளன்னைக்கு எனக்கு கல்யாணம் விஜய் கூட ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, அவர் என் கழுத்தில் தாலி கட்டுவார், அந்த கல்யாணம் நடக்கும், முடிஞ்சால் வந்து அர்ச்சதை போடுங்க குடும்பத்தோட அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னடி ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, எப்படி பார்த்தாலும் சட்டப்படி அவ தான் விஜயோட பொண்டாட்டி, அவ தான் விஜய் கூட வாழ்வா, அதான் சொல்லிட்டால அவள் முடிவுக்கு நாங்கள் மாற்றுக்கிறது சொல்ல போகிறதில்ல, அவள் விஜய் கூட தான் வாழ்வா, உன்னால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்கோ, ஏதோ நாளன்னைக்கு கல்யாணம் அவர் என் கழுத்தில் தாலி கட்டுவாருன்னு சொல்கிறியே, அவர் எப்படி கட்டுறாருன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னும் இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை மறைச்சி நான் தான் சட்டப்படி மனைவின்னு சொல்ல போகிறீங்க அதானே, கான்ட்ராக்ட் விஷயம் வெளியே வந்தால் என்ன நடக்கும் தெரியும் அப்படின்ட்டு வெண்ணிலா வந்து அவங்கள குத்தி காமிக்கிறாங்க. அது எங்கள் பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குறோம், அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, என்ன யார்கிட்ட சொல்கிறியோ போய் சொல்லு, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, காவேரி அந்த வீட்டில் தான் வாழ்வா, அவங்க கூட தான் அதாவது விஜய் தான் அவளோட புருஷன், அவ தான் சொல்லிட்டால தெளிவா, இங்கேருந்து கிளம்பு, எவ்வளோ தைரியம் இருந்தால் தாலியில் கையை வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை திட்டுறாங்க சாரதா. அவங்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் எதுக்கு அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் எனக்கு என்ன பேச்சு இருக்குன்னு, ஏன்னா நீ தானே கூட்டிகிட்டு வந்த, விஜய் கூட தான் நீ வாழ போறேன்னா என்ன எதுக்கு கூட்டிகிட்டு வந்த, எதுக்கு என்ன வந்து பழசெல்லாம் ஞாபகம் வர வச்சு இப்படி உன் வாழ்க்கையில் நீயே என்ன பிரச்சனையை வர வச்சுக்கிட்டல, நீ விஜய் கூட தான் வாழ்றதா இருந்தால் எதுக்காக இந்த மாதிரி பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, அன்னைக்கு நான் இருந்த மனநிலைமை வேற, என்னதான் நீங்கள் எனக்கு எதிரியாக வந்துடுவீங்க, எனக்கும் விஜய்க்கு இடையில வந்துடுவீங்க அப்படின்னா கூட உங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது. விஜய் உங்களை எவ்வளோ சின்சியராக லவ் பண்ணியிருக்காருங்கிற விஷயத்த என்கிட்டயே சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி அவர் என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அவர் நாங்கள் ரெண்டு பேருமே மனசார நேசிக்கிறோம்னு அர்த்தம். இந்த விஷயத்த எப்படி நான் உங்களுக்கு புரிய வைப்பேன்? நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் காதலிக்கிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருவேளை நான் குறுக்க வந்து என் புருஷன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ வலிக்குமோ அதே வலி எனக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் விலகி போகிறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்போ நானும் விஜயும் நிஜமான கணவன் மனைவியாக வாழ்ந்ததுக்கான அர்த்தம் என் வயிற்றுல குழந்தையா வளருது அப்படின்னு எல்லார் முன்னாடியும் வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க. என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே இன்னும் இந்த விஷயம் தெரியாது, இப்போ தான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், விஜய்க்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் அவர் கூட நேற்று வெளியில் போயிருந்தேன், அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நான் நினச்சா இப்போவே அந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு ராஜாங்கம் பண்ண முடியும். ஏன்னா என் புருஷன் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், என் பக்கம் தான் நிற்பார். என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் கூட அந்த நியாயத்தை வேறு யார்கிட்டையும் எதுவுமே சொல்ல முடியாது, பண்ண முடியாது. அதுக்கான காரணம் இது பிளான் பண்ணி யாரும் எதுவும் பண்ணலை, சந்தர்ப்ப சூழ்நிலையினால நடந்தது. நீ பழி வாங்கணும் இல்லை திருப்பி ஏதாவது அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த அஜயோட அப்பா இருக்கார்ல, விஜயோட சித்தப்பா, அவருக்கு தான் நீ போய் கேள்வி கேட்கணும், அவருக்கு தான் நீ ஏதாவது சொல்லணும். ஏன்னா அவர் தானே உங்கள் அப்பாவை கொலை பண்ண முயற்சி பண்ணாரு, உங்கள் 3 பேரையும் கொலை பண்ணணும்னு தானே அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க காவேரி. வெண்ணிலா யோசிக்கிறாங்க தான், பட் இந்த விஷயத்தை வந்து காவேரி சொல்றதுனால அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நான் சொல்றதுனால இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியாம கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் தனியாக யோசிச்சு பாருங்க, யாரோ ஒருத்தங்க தூண்டி விட்டு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதே நேரத்தில் இந்த விஷயம் ஒன்றுமே இல்லை, நம்ம விலகுறது தான் நல்லதுங்கிறத நீங்கள் தனியாக டீப்பாக யோசிச்சு, அதுவும் வெண்ணிலாவாக யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் இப்போ பசுபதியாவோ ராகினியாவோ யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதுவுமே புரியாது, அவங்க மூளை தான் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க தான் இங்கே அட்ரஸ் சொன்னாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியாதா, அவங்க எனக்கும் என் குடும்பத்துக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பண்ண துரோகத்துக்கே இன்னும் பாவ கணக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது திரும்பவும் இப்போ எனக்கும் என் குழந்தைக்கும் துரோகம் பண்ணி ஏதாவது பிரச்சனை கொடுத்து கொடைச்சி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் எவ்வளோ பாவங்களை சேர்த்து வைப்பாங்கன்னு தெரியல, அதில் நீங்கள் பங்கு வாங்கிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அப்போது பசுபதி அவங்களால உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ, இதுவே தெரியாதா உங்களுக்கு, போமா போ அப்படின்னு நம்ம வெண்ணிலாவை காவேரி போங்க, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறதுல யூஸ் இல்லை, எல்லாமே நீங்களாக தெரிஞ்சுக்கணும். நான் ஏதோ உங்ககிட்ட கதை கிரியேட் பண்ண மாதிரி தெரியும், அவங்ககிட்டே போய் கேளுங்க. காவேரிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம், எதனால காவேரியை இவ்வளோ வெறுக்கிறீங்க, எதுக்கு காவேரியை விஜய் கூட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. உங்கள் பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உங்களை தூண்டி விட்டு உங்கள் மனசில் ஒரு புது வழியை உருவாக்கி அந்த வலிக்கு மருந்து போடுறதுக்கு விஜயை கேட்குறதெல்லாம் ரொம்ப தப்பு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் ரொம்ப பாவம், உங்களுக்கு உங்கள் மேலே காட்டின அனுதாபத்துக்கு நீங்கள் திருப்பி கொடுக்கறது இதுதான், முதுகில் குத்துறீங்க அப்படின்லாம் காவேரி சொல்கிறாங்க. வெண்ணிலா இதுக்கப்புறமாவது புரிஞ்சுப்பாங்களா, இல்லை எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு விஜய் கூட தான் வாழ்வேன்னு ஸ்ட்ராங்காக இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.